பாட்டுக்கு பாட்டு, இது பாடல் யுத்தம் நடக்கும் மேடை. பாட்டுக்கு பாட்டு, Nijam Tv யின் பாட்டுக்கு பாட்டு.
Welcome back to Nijam Tv யின் பாட்டுக்கு பாட்டு சீசன் டூ. இடைவேளைக்கு முன்பதாக முதல் ரவுண்டை முடிச்சிருந்தோம். இப்போ ரெண்டாவது ரவுண்டு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஓகே, ரெண்டாவது ரவுண்டுக்கு போக போகிறோம். பழசம் மறந்துருங்க, சரியா? ஆமாம், பழசை நீங்களும் மறந்துருங்க, புதுசாக ஸ்டார்ட் பண்ண போறீங்க. சரி, இப்போ இந்த ரெண்டாவது ரவுண்டு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரவுண்டு, சரியா?
ஓகே.
இந்த ரவுண்டு என்னன்னு தெரியுமா?
தெரியல.
தெரியாது. சொன்னா தானா தெரியும் அப்படிங்கிறீங்க, ஆனால் நேயர்களுக்கு தெரியும்.
எப்படி?
ஆ, எப்படியா? நீங்கள் மூணாவது குவார்டர் ஃபைனல் இருக்கிறீங்க.
ஓ,
ஆமாம், நீங்கள் மூணாவது குவார்டர் ஃபைனல், ரெண்டு குவார்டர் ஃபைனலை நேயர்கள் பார்த்து அவங்க எல்லாம் இப்போ உங்களை பார்க்குறாங்க. சரி, உங்களுக்கு தெரியாது. அதனால் மூணாவது ரவுண்ட் என்னன்னு சொல்லி பார்த்துடலாமா? திரையிலே பார்த்த வண்ணமாக கண்ணை நம்பு, காதை நம்பாத. சூப்பரா. கண்ணை நம்பு, காதை
நம்பாத.
என்ன டைட்டில் வைக்கிறியே, டைட்டிலே எங்களை குழப்புதுங்கிற மாதிரி சுரண்ட பிளஸி சிஸ்டர் பார்வை இருக்கு, அப்படிதானே? கண்ணைத்தான் நம்பணும், காதை என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது.
நம்பக்கூடாது.
இப்போ உங்களுக்கு திரையில ஒவ்வொரு டீமுக்கும் நாலு பாடல்கள் வர இருக்கிறது. ஒரு பாடலோட வீடியோவை இன்னொரு பாடலோட ஆடியோவோட வச்சுருப்போம், சரியா? அதனால நீங்கள் வந்து கண்ணை தான் நம்பணும். அங்கே காதில் கேட்குற அந்த பாட்டை நீங்கள் நம்பாமல் கண்ணை நம்பி என்ன பாடல் அவங்க பாடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாடலை என்ன செய்யணும், சொல்லணும். ரெடியா? என்ன சிஸ்டர் முறைக்கிறிய?
ரெடி.
ஆ, ரவுண்டு கண்ட கண்ட ரவுண்டை வச்சு எங்களை போட்டு காமெடி கிமெடி பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பண்ணுவோம், வர நேரத்தில் கரெக்டாக பண்ணுவோம், ஆனால் இந்த ரவுண்டில் பண்ணலை. ரெடியா?
ரெடி.
ஓகே. அவங்க விட்டாங்கன்னா அப்படியே உடனே உங்களுக்கு வரும். நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு போனஸ்.
ஓகே.
ரைட், விட்டுறக்கூடாது. முதல்ல போனஸ் கொடுத்துட்டே இந்த தடவை அந்த போனஸ் அங்கேருந்து என்ன செய்யணும்,
வாங்கணும்.
கொடுத்ததை என்ன செய்யணும், வாங்கணுமா?
வாங்கணும்.
வட்டி முதல்ல வாங்கணுமா? கொடுத்தது மட்டும் வாங்கினா போதுமா?
எல்லாத்தையும் சேர்த்து வாங்கணும்.
எல்லாத்தையும் சேர்த்து வாங்கணும். நாளையும் சேர்த்து வாங்க போறாங்க. ஓகே, ரெடியா இருங்க. உங்களுக்கான அந்த முதல் பாடலுக்கான வீடியோ இப்பொழுது உங்கள் திரையிலே.
ஓகே,
பாடி துதி மனமே பரனை கொண்டாடி துதி தினமே.
ஓகே,
பரனை
துதி மனமே, அதே சாங் தான்.
அதே பாட்டா? போனஸா தர்றாங்க, அதை கரெக்டாக யூஸ் பண்ண முடியல.
அதே சாங் தான்.
அதே சாங் தானா? ஓகே, ஆடியோட பார்த்துருவோம், கரெக்டானு பார்க்கலாம்.
பாடி துதி மனமே பரனை கொண்டாடி.
சூப்பர் சூப்பர். நீங்க எப்போ தெரியுமா கண்டுபிடிச்சீங்க? ரிப்பீட் ஆகும்போது தான் கண்டுபிடிச்சீங்க. சூப்பர். நீங்க முதல்ல கண்டுபிடிச்சீங்களா?
அப்பதான் நாங்களும்
அப்பதான் கண்டுபிடிச்சீங்க. முதல்ல எங்க போறீங்க?
ஃபர்ஸ்ட் தெரியல,
ஸ்பீடா பாட்டாங்க.
Okay, super. அழகா கண்ணை நம்பு காதை நம்பாத அப்படிங்கிற ரவுண்ட்ல முதல் பாயிண்டா ஆக்கிட்டீங்க அன்னைக்கு. உங்களுக்கான ரெண்டாவது
கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வரிரோ. ஆரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வரிரோ.
இயேசு கற்பித்தார்.
எந்த பாடல் தானா?
சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான்.
ஏதோ ஒண்ணு சீக்கிரம் பாடுங்க.
இயேசு கற்பித்தார் ஒளி வீச.
ஓகே, நீங்க பாடுங்க.
பரிசுத்தம் பெற வந்துட்டீர்களா ஒப்பில்லா திருஸ்தானத்தினால்.
ஓகே, நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து பரிசுத்தம் பெற வந்துட்டீங்களா பாடிருக்கீங்க. அவங்க இயேசு கற்பித்தார் ஒளி வீசுவோம் அப்படின்னு பாடுங்க. ஓகே, நம்ம ஆடியோட பார்ப்போம் யாருக்கு மதிப்பெண் வருகிறது, யாருக்கு வரல.
ஒப்பில்லா திருஸ்நானத்தினால் பாவதோஷம் நீங்க நம்பி.
Super super super. மறுபடியும் ஒரு போனஸ் உங்களுக்கு கிடைச்சது, கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க. சரி, யார் கண்டுபிடிச்ச அந்த பாடலை உங்க டீம்ல? உங்க டீம்ல இந்த பாட்டை கண்டுபிடிச்சது யாருமா?
அங்கிருந்து தொடங்கி விட்டுனா அப்ப அவ தொடங்கி கண்டுபிடிச்சா அடுத்து கன்ஃபார்ம் பண்ணோம்.
ஆ? ஆ. ஓ, அவங்க தொடங்க நீங்க கன்ஃபார்ம் பண்ணீங்க. நீங்க கவர்னர் கன்ஃபார்ம் பண்றதுக்கு.
எல்லாம் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சோம்.
சரி, சூப்பர். என்ன மிஸ் பண்ணிட்டீங்க?
தெரியல.
ஓகே, நம்ம தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய பாடல் தான் இப்போ உங்களுக்கான அடுத்த வீடியோ இப்பொழுது உங்கள் திரையிலே.
மகிழ்ந்து களிக்கூறு மகனே பயம் வேண்டாம், மகிழ்ந்து களிக்கூறு மகளே பயம் வேண்டாம். மன்னவனேசு உன் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். மன்னவனேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். மகிழ்ந்து களிக்கூறு மகனே பயம் வேண்டாம், மன்னவனேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார்.
சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி
ஆ, பாடல் துவக்கம் என்னது? களி கூறுவோம், கைதட்டி பாடி மகிழ்ந்துருவோம். ஓகே, நீங்க
கைதட்டிப்பா
போனஸ் வருது.
கைதட்டிப்பா.
கை தட்டி தான் நம்ம.
ஓகே, நீங்க பாட மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்க ஒரு பாடல் பாடியிருக்கிறீங்க, இவங்க கைதட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மார்க் இருக்கா, போனஸா போகுதா, அவங்க பயன்படுத்துறாங்களா இல்லையா? ஆடியோட கேட்டு பார்க்கலாமா?
கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம்.
Super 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 super. Blessy, எந்த அடிப்படையில இங்க பாரு, இங்க பாரம்மா, உன் திருமுகத்தை காட்டு.
இல்ல டக்குன்னு ஒரு சாங் சொல்லணும் இல்ல வருது.
ஆ, அவங்க பாடினது அப்படி நம்மளும் சொல்லிடும்னு சொன்னது அப்படித்தானே?
இல்ல இல்ல அவங்களா தான் படிச்சனும்.
ஆமனு, அதான் அவங்களும் அதான் படிச்சணும்.
அது நான் கவனிக்கல. அது நான் கவனிக்கல.
கவனிக்கலையா? அப்ப எந்த லோகத்துல இருக்கியா? சந்திரன் சந்திராயனுக்கு போயிட்டீங்களா?
இல்ல ஃபுல்லா அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன்னா, ஆனா அவங்க அதான் படிச்சதுன்னு தெரியாது.
ஆ, Okay super. ஆ, யாரு நீங்க தானே? ஓகே, கா காப்பாற்றி விட்டாங்க. சரி, அழகா பாடிட்டீங்க. இப்போ உங்களுக்கான எத்தனாவது? நாலாவது இறுதி வீடியோ இப்பொழுது உங்கள் திரையிலே.
இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா, இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா, இரவு பகலும் காத்து வரும் இனிய தேவன் இயேசுதானே, இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா, யா யா யா.
யா யா யா
இரவு பகலும் காத்து வரும் இனிய தேவன் இயேசுதானே, இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா. இயேசப்பா இயேசப்பா நன்றி நன்றி இயேசப்பா, கோடி கோடி நன்றி தானப்பா. இயேசப்பா
ஏசப்பா ஏசப்பா பாசமுள்ள ஏசப்பா,
பாசமுள்ள ஏசப்பா, எங்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்கப்பா, என்னோட
அதே
ஏசப்பா
மனசுல.
ஆ, இதே சாங்கு.
அதே சாங் தான். ஏசப்பா ஏசப்பா.
ஏசப்பா ஏசப்பா
என்னோட மனசுல என்னென்ன இருக்கா?
ஏசப்பா.
என்ன சிஸ்டர் சொன்னீங்க? பிளஸி சிஸ்டர், நீங்க என்ன ஒண்ணும் சொல்லலையா? என்னோட மனசுல என்னென்னவோ பாட்டை பாடினீங்களா? அப்படி சொல்லுங்க. ஓகே, நம்ம ஆடியோட கேட்டு பார்ப்போம்.
ஏசப்பா ஏசப்பா பாசமுள்ள ஏசப்பா, என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்கப்பா.
Super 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 super. Okay, உங்களுக்கான நாலுல எத்தனை பாடினீங்க?
மூணு.
ஒன்று போனஸை விட்டீங்க. அதை அவங்க பாடிட்டாங்களா? பாடிட்டாங்க. ஓகே சிஸ்டர், ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ரெண்டு போனஸ் கொடுத்தாங்க, நீங்கள் ஒன்றுமே கொடுக்கல.
ம் ஆமாம்
இந்த ரவுண்டில் ஒரு போனஸ் தந்தாங்க,
ஆமாம்,
நீங்கள் இப்போ எத்தனை கொடுக்க போறீங்க?
கொடுக்க மாட்டோம் நம்புகிறோம்.
ஒண்ணுமே கொடுக்க மாட்டோம்.
அவங்க ரெண்டு கொடுத்தாங்கம்மா, இப்போ ஒன்று கொடுத்துருக்காங்கம்மா.
நாங்கள் டாஸ் கொடுத்தோம்ல உங்களுக்கு, டாஸ் கொடுத்தோம்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டே.
ஆ, டாஸ் கொடுத்தீங்களா? சரி, உங்களுக்கான முதல் வீடியோ இப்பொழுது உங்கள் திரையிலே. நீங்களும் கவனமா பாருங்க.
ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருசமூகம் எவ்வளவு ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருசமூகம் எவ்வளவு இன்பமானது.
நல்லா பாருங்க, அவசரப்பட்டு கண்டுபிடிச்சிங்களா?
ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய சந்நிதியில் ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே சுவை
அதானா?
ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன்.
பாத்துருமா? போனஸ் தந்தாங்க, எல்லாம் தான் அப்படின்ட்டீங்க. ஓகே, ஆடியோட கேட்டு பார்ப்போம்.
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
சூப்பர் சூப்பர் Super super. முதல் பாடல் அழகா பாடிட்டீங்க. ஓகே, அவங்க போனஸுக்காக காத்திருக்கிறாங்க. உங்க கையில தான் இருக்குது. உங்களுக்கான ரெண்டாவது வீடியோ இப்பொழுது உங்கள் திரையிலே. என்னாச்சு? ஓகே ஓகே, பாடுறீங்களா? ஆ, போனஸ்.
என்னை ஆட்கொண்ட இயேசு. இருக்கட்டும்.
ஆ,
என்னை ஆட்கொண்ட இயேசு.
ஓகே. என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன்.
என்னை ஆட்கொண்ட
நீங்க
அந்த தள்ளாட விடவில்லை.
விடவில்லை புகழ்கின்றேன் ஜெபம் கேட்டீரையா.
நீங்க முதல்ல என்ன பாட்டு சொன்ன வார்த்தை சொன்னீங்க?
அதான் ஃபர்ஸ்ட் சொல்லல.
பார்த்து சொல்லவே இல்லை. போனஸா அங்க போயிட்டு இப்போ என்ன பாட்டு சொல்றீங்க? ஜெபம் கேட்டீரையா.
ஜெபம் கேட்டீரையா.
நீங்க
என்னை ஆட்கொண்ட
என்னை ஆட்கொண்ட. ஓகே, இப்போ நீங்க ஒரு உங்க டைம் முடிஞ்சு போச்சு, போனஸ் போயிட்டு, ஆனாலும் ஒரு பாட்டை சொல்லியிருக்கிறீங்க. நீங்க சரியானாலும் உங்களுக்கு மதிப்பெண்கள் கிடையாது. ஓகேவா? நீங்க என்ன பாட்டு சொன்னீங்க?
என்னை ஆட்கொண்ட
என்னை ஆட்கொண்ட இயேசு. இப்போ யா என்ன பாடல் ஆடியோட கேட்டு பார்க்கலாமா?
இறைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே, இடைவிடா நன்றி உமக்குத்தானே.
ஓகே, இந்த பாடல் வாரி இங்க இருந்து இடையில வா ஏதோ வார்த்தை என் காதுல விழுந்துச்சே, யாரும் சொன்னீங்களா?
தேவன் சொன்னோம்.
ஆ,
தேவன் கண்டுபிடிச்சோம், அதுக்கப்புறம் தெரியல.
தேடி வந்தீர் ஒத்தே தெரிஞ்சு.
ஓகே.
தேடி வந்தேன்
ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா.
ஏதோ
ஐயான்னு வந்துச்சுல, அதனால
என்னம்மா?
தேடி வந் தேடி வந்தீர்னு ஒத்தே தெரிஞ்சு.
ஓகே, மிஸ் பண்ணிட்டீங்க. போனஸ் இவங்க தந்தாங்க, அதையும் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ உங்களுக்கு எத்தனாவது பாடல்?
தேர்ட், மூணாவது பாடல்.
ஆ, மூணாவது பாடல் இப்பொழுது உங்கள்.
மனமிரங்கும் தெய்வமே
மனமிரங்கும் தெய்வமேசு சுகம் தந்து நடத்தி செல்வா.
சுகமின்.
பிரின்சி என்னம்மா மூணு பேர் பாடுறாங்க. ஓகே,
யெகோவா
தெரியல, அப்படி ஒரு பாட்டு இருக்கா? பிரின்சி மூணு பேர் என்னதோ பாடுறாங்க, எதனால? ஃபர்ஸ்டே கண்டுபிடிச்சாங்களா? ஓகே, இவங்க பாடல் என்னன்னு தெரியலன்ட்டாங்க. இவங்க ஒரு பாடலை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஆடியோட கேட்டு பார்ப்போமா?
எங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு.
இந்த பாட்டை பண்ணீங்களோ?
ஆமா.
Super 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 super. மனம் இறங்கும் தெய்வம் இயேசுன்னாங்க. அதே போல மனம் இறங்கி பாயிண்ட் வந்துட்டு இப்போ உங்களுக்கான கடைசி வீடியோ இப்பொழுது உங்கள் திரையிலே.
கடைசி.
ஆதாரம் நீர்தானையா என் துரையே, ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா என் துரையே, ஆதாரம் நீர்தானையா.
கண்டுபிடிச்சியம்மா? ஆ, நீதானையா
சோதாம் உலகில் நான் தீதால் மயங்க
என்னை அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீரில்லாமல் நான் இல்லையே.
நீர் இல்லாமல் நான் இல்லையே. ஓகே, உங்களுக்கு வருது.
கரெக்டு தான்.
அதே தானா?
ம்,
போனஸ் போனஸ் ஆடியோட கேட்போம்.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
என்னை அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீர் இல்லாமல் நான் இல்லை.
கண்டுபிடிச்சா ஒரே மாதிரி கண்டுபிடிச்சிருங்க, விட்டா ஒரே மாதிரி விட்டுருங்க. ஓகே, இப்போ இந்த ரவுண்டில் நீங்க எத்தனை மார்க் எடுத்தீங்க?
மூணு மார்க்.
போனஸ் வந்து இல்லை
போனஸ் பாடணும்.
இல்லை இல்லை நீங்க போனஸா கொடுத்ததை நீங்க போனஸை பயன்படுத்துறீங்களா?
நாங்க போனஸ் கொடுத்தோம், அவங்க பாடல.
இல்லை. அப்புறம் ரெண்டு ரவுண்டு முடிச்சிட்டோம், அப்படிதானே? நேயர்களே, இது Nijam Tv இன் பாட்டுக்கு பாட்டு சீசன் டூல இந்த மூணாவது குவார்டர் ஃபைனல்ல ரெண்டு ரவுண்டை முடிச்சிட்டோம். ரெண்டு பேரும் அவங்க தங்களோட திறமையை வெளிப்படுத்திருக்காங்க. சிஸ்டர், ஃபர்ஸ்ட் ரவுண்டோட இந்த ரவுண்ட் எப்படி ஃபீல் பண்றீங்க?
பரவாயில்ல.
பரவாயில்ல, not so bad. Okay, நீங்க
சந்தோஷமா தான் இருக்கும்.
சந்தோஷமா தான் இருக்கீங்களா? எதனால ஒன்றை விட்டு விட்டு
கேம் போனஸ் பாடணும்ல, ஒன்று பாடணும்.
போனஸ் எத்தனை பாடினீங்க? ஒன்று பாடினீங்க.
அவங்க ஒன்று தான் கொடுத்தாங்க,
உங்களுக்குள்ளது ஒன்று விட்டீங்க,
ஒண்ணு விட்டோம், அதான் அங்க இருந்து வாங்கி பாடணும்.
வாங்கிட்டீங்க. ஓகே, ஆனால் நீங்கள் ஒன்று கொடுத்ததே அவங்க பயன்படுத்தலை, என்ன பயன்படுத்தலையோ?
பண்ணல.
சூப்பர். நேயர்களே, இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரம் ரவுண்டை முடிச்சிட்டோம். இந்த தேர்ட் குவார்டர் ஃபைனல்ல இருந்து யார் அரையிறுதிக்கு போறாங்க அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியது அடுத்த ரெண்டு ரவுண்டு தான். சரியா? இப்போ நம்ம அடுத்த ரெண்டு ரவுண்டுக்குள்ள செல்ல இருக்கிறோம். அதற்கு முன்பதாக இந்த Nijam Tv பாட்டுக்கு பாட்டு சீசன் டூ பாடல் யுத்தம் நடக்கும் இடையில ஒரு சிறிய இடைவேளையில் உங்களை சந்திக்கிறோம். எங்கேயும் போயிடாதுங்க, நிஜம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
பாட்டுக்கு பாட்டு, இது பாடல் யுத்தம் நடக்கும் மேடை. பாட்டுக்கு பாட்டு, நிஜம் டிவியின் பாட்டுக்கு பாட்டு.